வெளிநாடுகளுக்கு போதை மருந்து கடத்திய வழக்கில் தேடப்பட்டு வந்த முக்கிய குற்றவாளியான திமுக இளைஞரணி பொறுப்பாளர் ஜாஃபர் சாதிக்கை அமலாக்கத்துறை கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது போதை மருந்து கடத்தலில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றுள்ளதாக கூறி NCP மற்றும் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் போதை மருந்து கடத்தி சம்பாதித்த பணத்தை அமைச்சர் உதயநிதியிடம் வழங்கியது குறித்து ஜாஃபர் சாதிக்கிடம் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருவதாக ஆங்கில ஊடகமானது செய்தி வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த Savukku Shankar, இளைஞர் நலனை பார்க்க சொன்னால் நல்லா பார்த்திருக்கமே நீ என அமைச்சர் உதயநிதியை வெளுத்து வாங்கியுள்ளார். மேலும் இளைஞர்களின் அழிவின் பாதை போதை, அதற்கு துணை போகும் திமுக ஏன் தேவை என்ற கேள்வி சமூக ஆர்வலர்கள் எழுப்பி வருகின்றனர். மேலும் இது குறித்து தனியார் ஊடகம் ஒன்றில் பேசிய Savukku Shankar, திமுகவுக்கு அழிவு நேரம் தொடங்கிவிட்டது. குறிப்பாக போதை கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் சிக்கியுள்ள அதே நேரத்தில் மணல் விவகாரத்தில் பல கோடி ரூபாய் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றுள்ளதை அமலாக்கத்துறை கண்டுபிடித்துள்ளதாகவும், மேலும் போதை மருந்து கடத்தி கோடிக்கணக்கில் கொடுத்த பணத்தை எந்த கேள்வியும் கேட்காமல் வாங்கியது மட்டுமில்லாமல் திமுக அயலகணி பொறுப்பு கொடுத்த முதல்வர் ஸ்டாலினும் அமைச்சர் உதயநிதியும் கூடிய விரைவில் சிறை சென்றாலும் ஆச்சரியப்பட மாட்டேன் என Savukku Shankar கருத்து கூறி வருவதும் கவனிக்கத்தக்கது.